ஆரணியில தான் நாங்க ரத யாத்திரை போனோம். மொத்தமே அங்க வந்து நெசவாளர்கள் வாழ்கின்ற பூமி. இன்னைக்கு நெசவு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த GST வரி குறைப்பு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும், வேலை வாய்ப்பை உருவாக்கும், வருமானத்தை முன்னேற்றும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. எதிர்கட்சியில இருக்கின்ற காங்கிரஸ் உடைய முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டர் ப சிதம்பரமே இந்த GST வரி குறைப்பை வரவேற்கிறார். அதனால தேமுதிக இந்த GST வரி குறைப்பை வரவேற்கிறோம். அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் அவர்கள் 40ல இருந்து 50% இந்தியாவுக்கு வரி போட்டார். இந்தியாவே ஸ்தம்பிக்க போகுது பொருளாதாரத்துல. இனி அத்தனை தொழில்களும் முடங்க போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி கேள்விக்குறியாக போகுதுன்னு தான் எல்லாரும் பேசினாங்க. நிறை குடம் தழும்பாது என்பதற்கு போல மோடிஜி அமைதி காத்தார். போனாரு, ஜப்பான்ல அந்த பிரதமரை சந்திச்சாரு, உச்சி மாநாட்டுல சைனாவை சந்திச்சாரு, ரஷ்யாவை சந்திச்சார் அதிபர்களை. இன்னைக்கு சுமூகமாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. நாங்க தான் வல்லரசு நாடு என்று மார்த்தட்டி இருந்த ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு நம்மளுடைய மோடிஜி ஒரு செக் பாயிண்ட் வச்சிருக்காரு. நான் என்ன சொல்றேன், பொருளாதார வீழ்ச்சி அடைய போகுது, அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு அமைதியாக அந்த சாதனையை செய்த மோடிஜியை பாராட்ட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தால் நிச்சயமாக யாரா இருந்தாலும் பாராட்டணும். மோடிஜி makes மேஜிக், இதுதான் உண்மை. இன்னைக்கு சைலண்டா ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இந்தியாவுக்காகவும் இந்திய மக்களுக்காகவும் அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
மேடம், செங்கோட்டையன் 10 நாள் கெடு வச்சு
தாங்க எப்ப பார்த்தாலும் செங்கோட்டையை 10 நாள் கெடு வச்சிருந்தா அவரை போய் கேளுங்க, செங்கோட்டையன் கெடு வச்சிருக்கீங்களா என்னன்னு அவர்கிட்ட கேட்கணும், சரிங்களா? வேறங்க?
கையில சருங்காலி கட்டையோடு அண்ணாமலையார் கிட்ட வந்திருக்கிறீங்க, அதை பத்தி.
ஆமாங்க, இது வந்துங்க நீங்க அப்ப இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது தலைவர் கேப்டன் அவர்கள் வச்சிருந்ததுங்க. அவர் எப்பவும் அதை வந்து சாமி கும்பிடும் போது வைப்பாரு. நான் இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலை கோயிலுக்கு வந்ததுனால கடவுளுடைய காலடியில வச்சு பிரார்த்தனை செஞ்சு இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதுதான். இவர் ரொம்ப நேரம் அதை கேட்டுக்கிட்டே இருந்தாரு, அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதே மாதிரி 15,000 ரூபாய் நாங்க பென்ஷன் வாங்குறோம்னாங்க, அதுக்கான விளக்கத்தை நேத்து நான் சொல்லிட்டேன். அந்த 15,000 அப்படியே வள்ளல் விஜயகாந்த் ட்ரஸ்ட்டுக்கு தான் போகுதுங்க. எவ்வளோ ஏழை மக்களுக்கு டெய்லி ஹெல்ப் பண்றோம், அதுல இந்த 15,000 கலந்துரும் என்பதையும் சொல்றேங்க. ஏன்னா தேமுதிக தலைவர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள், யார்ட்டையும் எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. எனவே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால ஒரு மகத்தான கூட்டணி அமைஞ்சு மகத்தான வெற்றி 26 அமைஞ்சு அது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.